நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இந்த PGTRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பகுதி ஒரு பகுதி. ஸோ டிஆர்பியோட ஆனுவல் பிளான், இந்த ஆண்டு PGTRB எக்ஸாம் நடைபெறுமா அங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. அதற்கு முன்னோட்டமாக டிஆர்பியோட ஆனுவல் பிளான் எப்பொழுது வெளியாகும், இந்த சந்தேகங்களுக்கு நடுவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான முதல் நோட்டிபிகேஷனை ஆனுவல் பிளான் வெளியிடாமலேயே டிஆர்பி வந்து பாத்தீங்கன்னா முதல் நோட்டிபிகேஷனை வெளியிட்டாங்க. சோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொடுத்திருக்கக்கூடிய ஆனுவல் பிளானை பேஸ் பண்ணி என்ன செஞ்சிருக்காங்க, இந்த நோட்டிபிகேஷன் ஆனது கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அடுத்து ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் இருக்குங்கிறதுல மாற்றம் கிடையாது. நிறைய ஆசிரியர்கள் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி PGTRB எக்ஸாம், இது இந்த ஆண்டு நடைபெறுமானா நிச்சயமாக இந்த ஆண்டை தவிர்த்துட்டுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நோட்டிபிகேஷன் இந்த ஆண்டு கம்பல்சரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக ஜூலைல நம்ம எக்ஸாம் எழுதி முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் சமீபத்திய செய்தி. அது பிறகுதான் உங்களுக்கு ஒவ்வொரு ப்ராசஸா முடிச்சு உங்களுக்கு பணி நியமனம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது. சோ இதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா உளவியல் ரீதியாக வந்து இந்த PGTRB எக்ஸாம் ஆனது மே மந்த் சரிங்களா முப்பதாம் தேதி உங்களுக்கு அறிவிப்பு இருக்குங்கிறத கான்செப்டா வச்சு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுவதற்கு ஏதுவாக ஸ்டடி பிளான் ஆனது நம்ம உருவாக்கியிருக்கோம். குறிப்பாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடம், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடம், ஸோ இந்த இரண்டு பாட பிரிவிற்குமே நம்ம டெஸ்ட் பேஜ் பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். அப்ப உங்களுக்கு இந்த பயிற்சிகள் எல்லாத்தையுமே மே மந்த்துக்குள்ள முடிச்சுட்டு மே முப்பதுல PGTRB எக்ஸாம் சொல்லி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாநில அளவுல நம்ம என்ன செய்யறோம், ஒரு எக்ஸாம் வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். மே முப்பதுல அந்த எக்ஸாம் நீங்க எழுதும் போது எந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கிறோம், அதற்கு பிறகு நம்ம எந்த அளவுக்கு படிக்கணுங்கிறது உளவியல் ரீதியாக நம்மளுடைய மைண்ட்ல நோட்டிபிகேஷன் வந்துருச்சு, மே முப்பதுல தேர்வுங்கிற கான்செப்ட்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு ஸ்டடி பிளானை தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். அதை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். சோ உங்களுக்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், கொடுக்கப்பட்டுள்ள யூனிட்னு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பத்து யூனிட். சோ இந்த பத்து யூனிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்க, பத்து யூனிட்டையுமே ப்ரிப்பரேஷன் பண்ணிடணும். ஸோ இந்த பத்து யூனிட்டை எப்படி சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல தமிழ் எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து ஐம்பதாயிரம் ஒரு வரி வினா விடைகளை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் இந்த தமிழுக்கு.
வினா விடைகளை உள்ளடக்கிய
சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகளை தவிர்த்துட்டு பார்க்கும் பொழுது நூற்றி ஐம்பது இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். இறுதி கட்டமாக ரிவிஷனுக்கு முப்பதாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ஆன்லைன் டெஸ்ட். ஆன்லைன் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய ஆன்லைன் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இது போக பயிற்சி வகுப்பு, இந்த பயிற்சி வகுப்பு இது ஃபுல்லாமே ஒன் இயர் கோர்ஸாக நம்முடைய சுபிக்குழுவில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு. இப்ப டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், தேர்ட் யூனிட்டுக்குள்ள போயிட்டோம். பயிற்சி வகுப்புமே உங்களுக்கு அடுத்து கண்டினியூட்டியாக கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ அது போக உங்களுக்கு மெட்டீரியல் இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகளையும் கொடுக்குறோம். மே மந்த்துக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைவு பெறுவதற்கான வழிமுறைகளோட நம்ம பயிற்சி டெஸ்ட் நம்ம என்ன செய்றோம், ஓரளவு கனெக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம்.
நிறைவு பெறுவதற்கான வழிமுறைகளோட நம்ம பயிற்சி டெஸ்ட் நம்ம என்ன செய்றோம், ஓரளவு கண்டக்ட் பண்ணி.
மே மந்த்து நீங்க சிறப்பான முறையில தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக ஷெடியூலையும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது போக இலக்கிய வரலாறு, ஒவ்வொரு மந்த்துமே ஒவ்வொரு இலக்கிய வரலாறு புத்தகங்களை நீங்க மெயினா முடிக்கணும். இந்த இலக்கிய வரலாறை தொடர்ந்து அதே மாதிரி பள்ளி பாட புத்தகம், பள்ளி பாட புத்தகம். சோ இதை ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு மே மந்த்ல, சரிங்களா? மே மந்த் இந்த தேர்வுக்கு முன்னாடி பிடிஎஃப் ஒவ்வொரு மந்த் ஒவ்வொரு புக்குன்னு சொல்லி கான்செப்ட்ல இந்த கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
இந்த கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம்.
ஆக மொத்தத்துல இலக்கிய வரலாறு பள்ளி பாட புத்தகத்துக்கு இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இலக்கிய வரலாறு பள்ளி பாட
ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி ஸ்டடி மெட்டீரியலை மட்டும் பார்த்தா போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம திரட்டி உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது தமிழ் பாடத்திற்கு போக. இது போல ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல ஸ்டடி மெட்டீரியல், இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைந்து மூல புத்தகங்கள், பதினஞ்சு புக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ரெஃபரன்ஸுக்கு எடுத்து ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு பனிரெண்டு தொகுதிகளாக நம்ம கொரியர் அனுப்பிடுறோம். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ்.
ஸோ அது போக இறுதி கட்டமாக முப்பதாயிரம் வினாக்களினுடைய ஆன்லைன் டெஸ்ட், சரிங்களா, இது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இது போக நீங்க படிக்க வேண்டிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம், சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகம், அதே மாதிரி லெவன்த்து அண்ட் டுவெல்த்ல இருக்கக்கூடிய அறஇயல் பண்பாடு எத்திக்ஸ் எத்திக்ஸ் புக். ஸோ இதுல இருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டாயிரம் வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதை ஒவ்வொரு மந்தா நம்ம என்ன செய்யறோம், இதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஆக மொத்தத்துல ஸ்கூல் புக்கு உங்களுக்கு அடிப்படையானது, அதற்கு கொஸ்டின் பேங்க் கிடைச்சிருது. அது போக உங்களுக்கு நம்ம என்ன பண்றோம், ஸ்கூல் புக் கண்டென்ட் போக நம்ம வந்து நூற்றி ஐம்பது தேர்வுகள், முப்பதாயிரம் வினாக்கள். இது மே மந்த்துக்குள்ள நீங்க முடிக்கணும். அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஷெடியூலை உருவாக்கிக்கோங்க. மே மந்த்ல ஃபுல் மாடல் டெஸ்ட், அதுல உங்களுடைய தரத்தை நீங்க தெரிந்துக்கிட்டு அது எதுல நம்ம அடுத்து வீக்கா இருக்கிறோம் அதை அடுத்து கவனம் செலுத்தும் போது அதிகபட்சம் நம்மளுக்கு PGTRB எக்ஸாம்ங்கிறது ஜூலைல எதிர்பார்க்கக்கூடிய பகுதியில மீதி இருக்கக்கூடிய இரண்டு மாதங்களை நம்ம சிறந்த முறையில எதிர்கொள்ளலாம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் PGTRB எக்ஸாமை குறித்து எந்த சந்தேகம் வேண்டாம். மே மந்த்ல எக்ஸாம்ங்கிற கான்செப்டோட தமிழ் ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் உங்களுடைய பயணத்தை ஆரம்பிங்க. இது போக எக்கனாமிக்ஸுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி ஜியாகிரபிக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் உங்களுடைய கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.